என் பேர் மணிமேகலை, 15 வயசு ஆகுது. ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தவறி கீழே விழுந்ததுனால எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. நிறைய இடத்துல பார்த்தாங்க. ஓவர் வெயிட்னால எங்கேயுமே அட்மிட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறதா ஒத்துக்கல, எங்கேயுமே பண்ணுறதான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிலேட்டிவ் சொன்ன சஜஷன்னால நாட்டு கட்டு போட்டாங்க. ஒரு 3 கட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷத்துக்கு கழிச்சு இங்கே வந்தாங்க. அப்போது ஒரு சிவகுமார் சார் டாக்டர் வந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுதான் அந்த எலும்பு கூடாமல் இருந்தது. இவங்க ஓவர் வெயிட்டாக இருந்ததா நம்ம சீஃப் டாக்டர்ஸ் அப்புறம் அனஸ்தட்டிஸ்ட்லாம் கன்சல்ட் பண்ணி இவங்களை ஒரு சேலஞ்சாக எடுத்து அந்த சர்ஜரி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்காங்க. இப்போ பேஷண்ட் நல்லாவும் இருக்காங்க, நல்லா நடக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. உட்கார வச்சு பெயினும் நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு.
சார் வணக்கம் சார். உமாராணி ஹாஸ்பிட்டலேருந்து நாங்கள் பேசுகிறோங்க. எங்கள் மல்லப்பாடி நாங்கள் இருக்கிற ஊர். பாப்பா அடிபட்டு 1.5 வருஷம் ஆச்சு. பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைங்க, தூக்கிறதுக்கு ஆள் இல்லை. வந்து பாப்பாவை வேனில் கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து பிள்ளைக்கு கட்டு போட்டு ஆப்ரேஷன் பண்ணி கட்டு போட்டு இன்னைக்கு பிள்ளைய உட்கார வச்சுருக்கிறாங்க, நடக்க வைக்கிறாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா ஆயிருக்குது. வந்து டாக்டருங்களாம் சப்போர்ட் பண்ணி ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க. என் மகளுக்கு தட்டி கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க சார். மயக்க டாக்டரு, எலும்பு டாக்டரு, எல்லாம் ஒரு 10 டாக்டரு ரொம்ப முயற்சி பண்ணி பேசினாங்க சார். ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுறதுக்கு ஆப்ரேஷன் பண்ணி சக்ஸஸ் பண்ணாங்க. பேசிட்டு நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா பார்த்து எடுத்துன்னு வந்து வீட்டாண்டே எடுத்துன்னு வந்து சேர்த்துறாங்க. ரொம்ப நன்றி. இந்த சார் முயற்சி எடுத்து எங்கள் பொண்ணுக்கு நல்லா ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டல் ஆகுதுன்னாங்க. இந்த ஹாஸ்பிட்டல் உமாராணி ஹாஸ்பிட்டலில் செய்யறேன்னு சொல்லி எங்கள் பிள்ளைக்கு தட்டி கொடுத்து செஞ்சாங்க சார். நான் சாரை என்றைக்கும் மறக்க மாட்டேன், அந்த அம்மாவே மறக்க மாட்டேன். எதுவும் இல்லாதப்பட்டவங்க நான் கூட்டின்னு வந்து நல்லது பண்ணாங்க.